கரூரில் நாற்பது பேர் மரணம் என்றபோது ஸ்லைட் எடுத்து ஓடி வந்து பார்த்துட்டு போனாங்க அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் கரூர்ல வந்து குக்கம் விசாரித்து சென்றாரு இங்க இந்த ஊர்ல பதினோரு பேர் செந்திருக்காங்க அதுவும் அரசினுடைய தவறினால் மரணம் வாங்கிருக்கிறாங்க எந்த தவறு செய்யாமல் அவர்களை யாரு வந்து பார்த்தீங்க ஒரு சாராயம் குறிப்பு இறந்தவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் அறிவு அறிவுகின்ற அரசு எங்க மக்களுக்கு என்ன செய்திருக்கிறது அந்த மூன்று லட்சம் ரூபாய் அறிவிப்பு என்பது அது ஒரு காப்பீட்டு தொகை ஒவ்வொரு பயணியும் ஒரு பயணச்சீட்டு வாங்கும் பொழுது அந்த பயணச்சீட்டோடு சேர்த்து ஒரு காப்பீட்டுத் தொகை என்று செலுத்துகிறோம் இந்த பதினோரு பேர் மரணத்திற்கு அரசும் பொறுப்பேற்று இந்த போக்குவரத்து அமைச்சர் என்ன இங்கு அறிவிப்பு செய்தார் என்ற கேள்வியை இந்த தமிழக அரசுக்கு நாங்கள் வைக்கிறோம் சிவகங்கை மாவட்ட ஆட்சியரிடமும் தமிழக அரசிடமும் நாங்கள் ஒரு கேள்வியை திருப்பத்தூரில் அரசு பேருந்து பத்தில் பதினோரு பேர் பணியானது தற்காலிக ஓட்டுநரின் அதிக பணிச்சுமை தற்காலிக ஓட்டுநரின் பெரும் பத்தால் மட்டுமே ஓட்டிய அனுபவம் அனுபவம் இல்லாத காரணத்தினால் போக்குவரத்து கழக அதிகாரிகள் அதை தவறாக அந்த ஓட்டுநர்களை அதிக பணிச்சுமை கொடுத்து நியமித்து அந்த பேருந்து பேருந்தினை என்கின்ற ஒரு புதிய ஒரு கட்டமைப்பை உருவாக்கிய மக்களை ஏமாற்றும் வகையில் அந்த அந்த எந்த பலதும் நீக்கப்படாமல் அந்த இயக்கியது என தொடர்ந்து மக்கள் குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கிறோம் ஆனால் இதுவரை இந்த சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் எடுத்த நடவடிக்கை என்ன இங்கே மாவட்ட ஆட்சியர் நோக்கி அவர்கள் கேள்வி இருக்கிறோம் மக்கள் தொடர்ந்து இந்த போக்குவரத்து கழக அதிகாரிகளையும் அந்த ஓட்டை பேருந்துகளுக்கு தலைச்சான்றிதழ் வழங்கிய ஆட்சி வாகன ஆய்வாளர்களையும் தனியார் பேருந்துகள் தினசரிமத்துக்கு காரணமாக இருக்கின்ற வேக கட்டுப்பாட்டு கருவி பொருத்தாத வாகனங்கள் மீது நடவடிக்கை எடுக்காத இந்த ஆட்சி நாங்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கிறோம் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இதுவரை எடுத்த நடவடிக்கை என்ன என்று இதுவரை எங்களுக்கு தெரியவில்லை இந்த பதினோரு பேர் மரணம் என்பது எல்லோரும் விபத்து என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அதை ஓட்டி அந்த வாகனத்தை செலுத்திய ஒரு தற்காலிக ஓட்டுநர் பணிக்கு சேர்ந்து வெறும் பத்து நாட்களே இருக்கிறது அந்த வாகன ஓட்டுநருக்கு அந்த பேருந்து அரசு பேருந்து ஓட்டுநருக்கு முறையாக பேருந்து ஓட்ட தெரியுமா என்று கேட்டால் முறையான பயிற்சி கொடுக்காமல் இன்று யார் வேண்டுமானாலும் இருந்தால் அரசு பேருந்தினை ஓட்டலாம் என்கின்ற ஒரு மாண திட்டங்களை இந்த தமிழகத்தில் நிலவுகிறது பத்து நாள் மட்டுமே அனுபவம் உள்ள அனுபவம் இருந்த ஒரு தற்காலிக ஓட்டுநர் அந்த பேருந்தினை இயக்கி முதல் நாள் இரவு பன்னிரண்டு மணிக்கு தன்னுடைய வாகனத்தை பேருந்து நிறுத்திவிட்டு மறுநாள் காலை நாலு மணிக்கு கிளம்பி வெறும் நான்கு மணி நேரம் மட்டுமே தூங்கி எழுந்து மதியம் அவர் சாப்பிட்ட பின்பு அவருடைய அவருக்கு தூக்கம் இழுத்ததால் வேர் ஆக்கியிருந்து திண்டுக்கல் ஒரு நிரந்தர பணியாளர் அவர் தன்னுடைய வழியில் நேர்மையாக செலுத்திய பேருந்தின் மீது சென்று மோடி அந்த மரணிக்க நிலையில் இந்த தற்காலிக ஓட்டுநர் இரண்டு பேருந்துகளும் பாதிப்பு ஏற்பட்ட சேதமான நிலையில் இந்த தற்காலிக ஓட்டுநருக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை அதை விட மிக கொடுமையான விடயம் நான் இன்று பார்த்துக் கொண்டிருக்கிற பேருந்துகள் எல்லாம் புதியதாக தெரிகிறது

தனியார் பேருந்துகள் இன்று நாள்தோறும் தமிழகத்தில் ஆங்காங்கே வேகமாக போட்டி போட்டுக் கொண்டு ஓடி மக்களை கொண்டு கொண்டிருக்கிறார்கள் அதற்கு இந்த முக்கியமான காரணம் வேக கட்டுப்பாட்டு கருவிகள் தனியார் பேருந்துகளில் பொருத்தப்பட வேண்டும் என்ற நிலை இருந்தும் இந்த வாகன ஆய்வாளர்கள் எந்த பேருந்துகளையும் பணத்தை வாங்கிக் கொண்டு அவர்கள் பரிசோதிக்காத காரணத்தினால் நூறு நூற்றி இருபது வேகத்தில் தனியார் பேருந்துகள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் மக்களை கொள்வதை பற்றி இந்த தனியார் பேருந்து ஓட்டுநர்கள் கவலைப்படுவதே கிடையாது ஏனென்றால் அவர்களுக்கு ஆதரவாக லஞ்சத்தை வாழ்த்தி குவித்துக் கொண்டிருக்கின்ற இது போக்குவரத்து மட்டுமல்ல எங்கள் காரைக்குடியில் காரைக்குடியில் அழகப்பா கல்லூரியில் நான் நினைக்கிற ஊற்றுகணக்கான பேராசிரியர்கள் அந்த பேராசிரியர்களில் எண்பத்தைந்து ஆசிரியர்கள் தற்காலிக பேராசிரியர்கள் எந்த அரசு பள்ளியில் எடுத்தாலும் அங்கே வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியர்கள் தற்காலிக ஆசிரியர்கள் எங்கே மருத்துவமனை சென்றாலும் அங்கே மருத்துவர்களுக்கு பற்றாக்குறை பணியாளர்கள் அனைத்து மனைமரும் தற்காலிக பணியாளர்கள் காவல்துறை ஆள் இல்லை எந்த துறை எடுத்துக்கொண்டாலும் கல்வி முதல் மருத்துவம் முதல் போக்குவரத்து முதல் அனைத்திலும் அரசு பணியாளர் பற்றாக்குறை என்றால் இந்த அரசு எதற்கு அரசு உனக்கு நடத்த வக்கையே ஒப்பு ஒப்புக்கொண்டு விட்டு வீட்டுக்கு செல்ல வேண்டியதாக எதற்காக அரசினை நடத்திக் கொண்டு மக்களை நாதோறும் கொண்டு கொண்டிருக்கிறார் சென்னையிலும் தூத்துக்குடியிலும் மதுரையிலும் அரசு தேர்வை படித்துவிட்டு அரசு பணி தேர்வுக்கான படிப்பினை முடித்துவிட்டு லட்சக்கணக்கான குழந்தைகள் காத்திருக்கிறார்கள் லட்சக்கணக்கான குழந்தைகள் எப்போது அரசு பணி கிடைக்கும் என்று அரசு பணி தேர்வுக்காக ஐந்து என்று கேட்டால் கிடையாது ஆகவே இங்கே நாங்கள் போக ஒன்று ஒன்று இருக்கக்கூடிய நோக்கம் ஒன்றுதான் அனைத்து துறைகளிலும் உடனடியாக அரசு பணியாளர்களை நிரப்ப வேண்டும் இந்த மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இந்த ஆர்டிஓ வாகன ஆய்வாளர்களையும் அரசு போக்குவரத்து கழக அதிகாரிகளையும் உடனடியாக பள்ளிக்கம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஒன்று கூடி இருக்கிறோம் எனவே சிவகங்கை மாவட்ட நிர்வாகம் இனியும் வேடிக்கை பார்க்காமல் இந்த விபத்தில் பலியான சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நடந்த விபத்தில் பலியான பதினோரு பேரும் நாங்கள் விபத்தில் பலியானவராக கருதவில்லை இது அரசின் கண்டு கொள்ளாமையால் நடந்த கொலையாகவே பார்க்கிறோம் இதை அரச பயங்கரவாதமாகவே நாங்கள் பார்க்கிறோம் இதற்கு முழு பொறுப்பும் அரசு பொறுப்பேற்று அந்த பதினோரு பேருக்கும் உரிய நஷ்டஈடு வழங்க வேண்டும்